சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் முளைப்பாரி உற்சவ விழா நடைபெற்றது. முன்னதாக மூலவர் பத்ரகாளி அம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்து கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை கோவில் வளாகத்தில் வைத்து ஏராளமான பெண்கள் கும்மி பாடல்கள் பாடி சுற்றி வந்து வழிபட்டனர். பின்னர் பெண்கள் முளைப்பாரிகளை தலையில் சுமந்து மங்கள வாத்தியங்களுடன் நகர்வலம் வந்து மீண்டும் கோவிலை அடைந்து அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஆயுதப்படை குடியிருப்பில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன் திருக்கோவிலில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பாலமுருக பெருமானுக்கு சித்திரை மாத கிருத்திகை திருநாளை முன்னிட்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றன. முன்னதாக மூலவர் பாலமுருக பெருமானுக்கு திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமிக்கு ராஜ அலங்காரம் நடைபெற்றது. முன்னதாக பரிவார தெய்வங்களுக்கு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு தீபதூப ஆராதனை காண்பித்து லட்ச தீபம், நட்சத்திர தீபம், ஐந்து முக தீபாராதனைகள் நடைபெற்று உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக ஏழு முக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டனர்.
அப்படியே தள்ளிக்கதா.
பொன்பத்தி ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் மகாபாரத பிரசங்க அக்னி வசந்த திருவிழா திரௌபதி அம்மனுக்கு திருமண வைபவம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த பொன்பத்தி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் சித்திரை மாத ஸ்ரீ மகாபாரத பிரசங்கம், அக்னி வசந்த விழா மற்றும் கிராம தேவதை திருத்தேர் உற்சவ விழா கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனை முன்னிட்டு அன்று காலை 6 மணிக்கு மூலவர் திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது.
மாலை 6 மணிக்கு மூலவர் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து துவஜாரோகணம், கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு கொடியேற்ற விழா நடைபெற்றது. தொடர்ந்து பகல் இரவு ஆகிய 2 வேளைகளிலும் மகாபாரத பிரசங்க நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து மே மாதம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை செம்பாத்தம்மன், பச்சையம்மன், முனீஸ்வரர், கெங்கையம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும் தொடர்ந்து வான வேடிக்கையும் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மே 8ஆம் தேதி புதன்கிழமை நேற்று ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதை முன்னிட்டு மூலவர் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து திரௌபதி அம்மன் தாய் வீடான அஞ்சாஞ்சேரி கிராமமான தாய் வீட்டிலிருந்து திருமண சீர்வரிசையுடன் கோவிலுக்கு வந்தடைந்தனர். கோவிலில் உற்சவர் கிருஷ்ணன், அர்ஜுனன், திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து திருமண நிகழ்ச்சிகள் நடைபெற்று திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. திருமண நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு கும்மி ஆட்டமாடினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருமண வைபவத்தை முன்னிட்டு வருகை தந்த அனைத்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து 11ஆம் தேதி சனிக்கிழமை தவசு மரம் ஏறும் நிகழ்ச்சியும், மே 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணிக்கு செம்பாத்தம்மன், பச்சையம்மன் திருத்தேர் உற்சவமும், மே 15ஆம் தேதி புதன்கிழமை மாலை 2 மணிக்கு துரியோதனன் படுகளமும், 3 மணிக்கு தீமிதி விழாவும், மே 16ஆம் தேதி வியாழக்கிழமை தர்மர் பட்டாபிஷேகம் விழா நடைபெறுகிறது. விழாவுக்கான ஏற்பாடுகளை அனைத்து உபயதாரர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் எஸ் வாழவந்தி செல்லாண்டி அம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த 2ஆம் தேதி சுவாமிக்கு காப்பு கட்டி திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து தினசரி பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. நேற்று மதியம் 2 மணி அளவில் சுவாமி தேரில் ரதம் ஏறி எஸ் வாழவந்தி பகுதியில் மாவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து எல்லை உடைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்று ஊமை புலிக்குத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமி சின்ன கரசப்பாளையம், பெரிய கரசப்பாளையம், கே ராசாம்பாளையம், காளிப்பாளையம், பேரமாண்டபாளையம், முத்தூர், ஆண்டிப்பாளையம், வடக்கு தீர்த்தாம்பாளையம், மோளக்கவுண்டனூர், குட்லாம்பாறை, கே ஐயம்பாளை, நொச்சிப்பட்டி, கே புதுப்பாளையம், அக்கரையாம்பாளையம், புளியம்பட்டி, வள்ளியம்பட்டி, வள்ளியம்பட்டி புதூர் என 18 ஊர்களிலும் தினசரி இரவு மாவிளக்கு பூஜை நடைபெறும். விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறையினர், கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தார்கள். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் சிறிய குன்றின் மேல் உள்ள அருள்மிகு காந்தமலை அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமான் பக்தர்களுக்கு மேற்கு நோக்கி நின்றவாறு அருள் புரிந்து வருகிறார். இன்று சித்திரை மாத கிருத்திகை தினத்தை முன்னிட்டு மூலவர் முருகப்பெருமானுக்கு சிகைக்காய், பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக தங்க கவசம் சாற்றப்பட்டு கோபுர தீபம் உட்பட பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது.
இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர். வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
வனவன் கான் சென்றடையா செல்வன் தான் கான் சிவபுருத்து என் செல்வன் தான். காந்தமலை பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு. அது பிரசாதம் வாங்கிக்கோங்க.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலத்தில் எழுந்தருளியுள்ள அலமேலு மங்கா கோதாநாயகி சமேத பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி கோவிலில் நேற்று ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் லட்சார்ச்சனை துவக்க விழாவை முன்னிட்டு ஸ்ரீ சக்கரத்தாழ்வாருக்கு காலை சிறப்பு திருமஞ்சனம் செய்த பின் வெள்ளிக்கவச அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் முன் பட்டாச்சாரியார்கள் ஏகதின லட்சார்ச்சனை விழாவினை துவக்கினர். மே 8ஆம் தேதி துவங்கி காலை மற்றும் மாலை 9ஆம் தேதி, 10ஆம் தேதி லட்சார்ச்சனை நிகழ்ச்சி நடைபெறுகின்றன. 11ஆம் தேதி சனிக்கிழமை நிறைவு நாளை முன்னிட்டு காலை 9 மணி முதல் 12 மணி வரை ஸ்ரீ மகா சுதர்சன ஹோமம், ஸ்ரீ சுக்த ஹோமம், பூர்ணாகதி, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சிறப்பு திருமஞ்சனம், மகா தீபாராதனையும் மாலை 7:30 மணிக்கு திருக்கோடி தீபம் ஏற்றும் நிகழ்வும் நடைபெறுகின்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் செய்து வருகின்றனர்.
ஓம் ஸ்ரீ சுதர்சன மகாபிரபவே நமः. ஓம் ஸ்ரீ யோகநரசிம்ம சகித சக்கரராஜ மகாசுதர்சனமூர்த்தயே நமः.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே கோவில்பத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் ஸ்ரீ ராஜயோக பத்ரகாளி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் 22ஆம் ஆண்டு அக்னிச்சட்டி வசந்த திருவிழா கடந்த 5ஆம் தேதி பூச்சொரிதலுடன் வெகு விமர்சையாக துவங்கியது. தொடர்ந்து சுவாமி வீதி உலா புறப்பாடு, திருக்கல்யாண உற்சவம், தவசுமர ஊர்வலம் உள்ளிட்டவை நடந்து வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வான அக்னிச்சட்டி ஊர்வலம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. காரைக்கால் பார்வதி ஈஸ்வரன் குளக்கரையிலிருந்து சக்தி கரகத்துடன் மேளதாளங்கள், நையாண்டி மேளம், நாதஸ்வர இன்னிசை நிகழ்ச்சியோடு ஊர்வலம் புறப்பட்டது. அழிந்து வரும் பாரம்பரிய கலைகளுக்கு புத்துயிர் கொடுக்கும் வகையில் கரகாட்டம், பச்சைக்காளி, பவளக்காளி நடனத்துடன் 50க்கும் மேற்பட்டோர் தீச்சட்டிகளை கையில் ஏந்தி பக்தி பரவசத்தோடு கோடை வெப்பம் தணிந்து மழை பெய்ய வேண்டியும் ஊர்வலமாக வந்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றியும் வழிபாடு மேற்கொண்டனர். பக்தர்கள் பலர் அலகு குத்தியும் மயில் காவடி எடுத்தும் பக்தி பரவசத்தோடு நடனமாடியது அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. தொடர்ந்து மின்விளக்கு அலங்கார வாகனத்தில் திரௌபதி அம்மன் எழுந்தருள சிறப்பு வீதி உலா காட்சி நடைபெற்றது. இதில் ஆலய நிர்வாகி கோயில் குமார் என்கின்ற VN Senguttuvan உள்ளிட்ட பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த ராஜகோபாலபுரத்தில் ஸ்ரீ ஐயன் பிடாரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் தீமிதி திருவிழா கடந்த 24ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஐயன் பிடாரி அம்மன் வீதி உலா காட்சி, இளந்தேர் வீதி உலா காட்சி நடைபெற்று விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா இன்று நடைபெற்றது. முன்னதாக திருத்தேர் வீதி உலா காட்சி நடைபெற்றது. தொடர்ந்து கங்கணம் கட்டிக்கொண்டு விரதமிருந்த பக்தர்கள் மெயின் ரோடு சாசா கோவிலிலிருந்து வான வேடிக்கைகள் முழங்க சுக்கு மாத்தடி ஏந்தி நடனமாடியவாறு கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த வட்ட வடிவிலான வினோத தீக்குண்டத்தில் குதித்து குதித்து இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்திய நிகழ்வு காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய பிடாரி அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை டவுன் 5வது புதுத்தெருவில் ஸ்ரீ ருத்ராபதி சுவாமி ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் சிறுத்தொண்ட நாயனார் மரபுப்படி 84ஆம் ஆண்டாக அமுது படையல் திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை மாயூரநாதர் ஆலயத்திலிருந்து பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் சிறுவர்கள் பால் கவடி எடுத்தும் மேள வாத்தியங்கள் முழங்க வீதி உலாவாக ஆலயம் வந்தடைந்தனர். ஆலயத்தில் மாவால் சீராளன் உருவம் செய்து வைக்கப்பட்டு ஸ்ரீ ருத்ராபதி சுவாமிக்கு பக்தர்கள் எடுத்து வந்த பாலால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் அமுது படையலிட்டு மகா தீபாராதனை அன்னதானம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ருத்ராபதி சுவாமியை தரிசனம் செய்து அமுது படையல் உணவை சாப்பிட்டனர். நாளை குழந்தை பாக்கியம் வேண்டும் பெண்களுக்கு பிள்ளைக்கறி வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தோப்பு தெருவில் பழமை வாய்ந்த சௌந்தரநாயகி சமேத ருத்ராபதியார் ஆலய 107ஆம் ஆண்டு அமுத படையல் உற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்றது. கடந்த 7ஆம் தேதி பால்குடம் எடுத்து காவடி திருவிழா நடைபெற்றது. இன்று சீராள தேவபாலகன் கோவிலில் இருந்து திருத்தேருக்கு எழுந்தருளி முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் கோவிலுக்குள் வந்து நிலையை அடைந்தது.
தொடர்ந்து ருத்ராபதிக்கும் சீராள தேவ பாலகனுக்கும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் சிவனடியார்களிடம் குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் மடிப்பிச்சை ஏந்தி அந்த உணவை உண்டால் குழந்தை பாக்கியம், நோயில்லா வாழ்வு உள்ளிட்ட சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள் என்பதால் வாங்கி உண்டனர். இதில் ஏராளமான பெண்கள் மடிப்பிச்சை வாங்கி உண்டு வினோத வழிபாட்டை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து 1000 பேருக்கு அமுது படையல் அன்னதானம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்களும் கிராம மக்களும் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த குத்தாலம் தாலுகா மேல திருமணஞ்சேரி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ ருத்ராபதீஸ்வரர் ஆலய அமுது படையல் உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணிக்கு காவடி உற்சவமும், மறுநாள் காலை சுவாமி வேடம் புறப்படுதலும், சீராளன் புறப்பட்டு வீதியில் காட்சியும், மகா தீபாராதனை மற்றும் அடியார்களுக்கு அமுது அளித்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இக்கோவிலின் சிறப்பு, குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு அடியார்களிடம் அமுது வாங்கி சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது இவ்வாலய ஐதீகம். இவ்வாலயத்தில் பல தலைமுறையாக நடந்து வருகிறது. பக்தர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு தங்களால் இயன்ற நற்செயலை செய்து வருகிறார்கள். தேனி அருகே வீரபாண்டியில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் சித்திரை பெருந்திருவிழா கடந்த மாதம் 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் 8 நாட்கள் சித்திரை பெருந்திருவிழா கடந்த 7ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை நடைபெற்று வருகிறது. முன்னதாக கோவில் வளாகத்தில் உற்சவர் அம்மன் வண்ணப்பட்டுடுத்தி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்தார். பின்னர் கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்ட முக்கோண வடிவிலான கொடிக்கம்பத்திற்கு பொதுமக்கள் புனித தீர்த்த நீரை ஊற்றி வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் நாதஸ்வரம் முழங்க அம்மன் பெட்டி ஊரை சுற்றி வலம் வந்தது. இதில் சுமார் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு கௌமாரி அம்மனை தரிசித்து சென்று தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான அம்மன் திருத்தேரோட்டம் நாளை வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டம் மாப்படுகை கிராமம் வடக்கு தெருவில் எழுந்தருளியிருக்கும் பிடாரியம்மன் மகா காளியம்மன் ஆலய இரண்டாம் ஆண்டு சித்திரை உற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 8ஆம் தேதி பந்தக்கால் முகூர்த்தம் காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இன்று காவிரி கரையிலிருந்து சக்தி கரகம் பால்குடங்களுடன் வான வேடிக்கை மேளதாள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் விரதமிருந்த பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில் வைகாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவில் முக்கிய நிகழ்வான அம்மன் வீதி உலா வந்து மண்டகப்படிகளில் எழுந்தருளும் நிகழ்ச்சி தொடங்கியது. ஆலயத்திலிருந்து அலங்கரிக்கப்பட்ட முத்துமாரியம்மன் உற்சவ சிலை பக்தர்களால் தூக்கி வரப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் போது அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான சிறுமியர்கள் கோலாட்டமாடி முத்துமாரியம்மனை வரவேற்றனர். முத்துமாரியம்மன் மண்டகப்படிகளில் எழுந்தருளும் நிகழ்ச்சியின் போது திடீரென்று கோடை மழை கொட்டியது. இருப்பினும் கொட்டும் மழையிலும் முத்துமாரியம்மன் வீதி உலா நடைபெற்றது. இன்று பீலிஸ்புரம் மஞ்சள் ஆற்றங்கரை குடியிருப்பு பகுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் சார்பில் அமைக்கப்பட்ட மண்டகப்படிகளில் முத்துமாரியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.